அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Semmani மனித புதைகுழி விடயம் இப்போது தீவிரமாக பேசப்பட்டு வருகின்ற போதுதான் இதுவரை காலம் இடம்பெற்ற அகழ்வு பணிகளிலே கிட்டத்தட்ட 33 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் இதுவரையிலே அந்த Semmani மனித புதைகுழி உடல்கள் மீட்கப்படுகின்ற போது எந்தவித ஆடைகளோ அல்லது உடைமைகளோ மீட்கப்படவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த வேளையில்தான் இப்போது மிக முக்கியமான ஆதாரம் என்று சொல்லப்படுகின்ற பயண பையொன்று சிக்கி இருக்கின்றது. அந்த உடல்களோடு, அதுவும் ஒரு உடலோடு சேர்ந்து பயணப்பை மற்றும் ஒரு துணி கிடைக்கப்பெற்றிருப்பது என்ற காரணத்தினால் இப்போது அது மிக பெரும் திருப்பு முனைகளை ஏற்படுத்தலாம் என்ற அடிப்படையிலும் பேசப்பட்டு வருகின்றது. அதோடு இந்த Semmani மனித புதைகுழியிலே மீட்கப்படுகின்ற உடல்கள் அத்தனையும் இராணுவம் மற்றும் போலீசாருடையது, இவை அத்தனையும் விடுதலை புலிகளால் கொன்று புதைக்கப்பட்ட இராணுவம் மற்றும் போலீசாருடையது என்ற அடிப்படையிலே இப்போது தென்னிலங்கையிலிருந்து இப்போது தீவிர பேசுபொருளாக இந்த விடயம் மாறி வருகின்ற போதுதான் தமிழர் ஒருவரும் தென்னிலங்கை கட்சியை சார்ந்த அந்த நபரும் இப்போது இது விடுதலை புலிகளால் கொன்று புதைக்கப்பட்டவர்களை தேடுகின்ற பணிகளையும் மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே Semmani மனித புதைகுழி விடயம் எப்போது பேசு பொருளாக மாறியதோ இந்த விடயம் தென்னிலங்கை சிங்கள தேசியவாதிகள், அதாவது இனவாதிகள் மத்தியிலே இது ஒரு மிக பெரும் உறுத்தலாக மாறியிருக்கின்றது. இந்த Semmani மனித புதைகுழியானது இந்த வருடத்தினுடைய 2ஆம் மாதம் காலப்பகுதியிலே அறியப்பட்டிருந்தது. அதுவும் இந்த சித்துப்பாத்தி மயானத்தின் அபிவிருத்தி பணிகளுக்காக குழி தோண்டுகின்ற போது ஒரு உடல் மீட்கப்பட்டிருந்தது. அதுவும் உடல் என்று சொல்வதை விட மனித எச்சம் மீட்கப்பட்டிருந்தது. இது நாயுடையதாக இருக்கலாம், விலங்குடையதாக இருக்கலாம் என்றெல்லாம் பேசப்பட்ட போது அதை ஆய்வு செய்த பின்னர் தான் இது மனித எச்சம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. பின்னர் அதனுடைய அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வந்திருந்தது. அதன் பின்னர் கிட்டத்தட்ட 19 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வந்த பின்னர் அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. பின்னர் 26ஆம் திகதி, அதாவது கடந்த 26ஆம் திகதி 3 நாட்களுக்கு முன்னர் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த அகழ்வு பணிகளிலே மாத்திரம் இதுவரையிலே 33 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதிலே ஒரு கை குழந்தையுடைய உடல் என்று அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு எச்சமும், அதாவது இந்த மனித எச்சமும் மீட்கப்பட்டிருப்பது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருந்தது. எனவே இங்கே குடும்பம் குடும்பமாக கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இங்கே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் என்று எல்லோருமே கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது மீட்கப்படுகின்ற உடல்களை பார்க்கின்ற போது தெரிய வருகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் இடம்பெற்ற அகழ்வு பணிகளின் போது ஒரு பயணப்பை மீட்கப்பட்டிருக்கின்றது. நீல நிறத்திலான ஒரு பயணப்பை மீட்கப்பட்டிருப்பதன் காரணமாக இது ஒரு மிக பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தலாம் என்ற அடிப்படையிலே இப்போது பேசுபொருளாக மாறி வருகின்றது. எனவே இந்த மனித உடல்கள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது அந்த இடத்தினுடைய மண் மாதிரிகள் பரிசோதனை செய்வதற்காகவும் இப்போது கொழும்பில் இருந்து ஒரு குழு வரவழைக்கப்பட்டிருப்பதாகவும் யாழ் பல்கலைக்கழகம் சார்ந்தவர்களும் இந்த மண் மாதிரிகளை இப்போது ஆய்வு செய்வதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது ஒரு புறம். இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது அருண் சித்தார்த்தன் தலைமையிலான ஒரு குழு, எல்லோருக்கும் தெரியும் இவர் யார் என்று, பல காலமாகவே, அதாவது தையிட்டி விகாரை என்பது எல்லோருக்கும் சொந்தமானது, தையிட்டி விகாரையில் எல்லோரும் வழிபடலாம் என்ற அடிப்படையில் அங்கே ஒரு குழு மக்களை கூட்டிச் சென்று அங்கே அவர் அதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். இந்த விகாரை இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில். விகாரை இருப்பது என்பது விகாரையை யாரும் இடிக்க சொல்லவில்லை, மாறாக மக்களுடைய காணிக்குள்ளே ஏன் விகாரை என்ற கேள்விதான் வந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாகவே இருந்து வருகிறது. எனவே அந்த விடயத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்த சுதந்திர தின நிகழ்வுகள் கருப்பு நாள் என்று கடைபிடிக்கப்படுகின்ற போது திடீரென ஒரு குழு பலதரப்பட்ட மக்களை கூட்டிச் சென்று அந்த இடத்திலே சுதந்திர தின நிகழ்வுகளை கடைபிடித்திருந்தார். அதை கூட விட்டுவிடலாம். காரணம் அது அவருடைய தனிப்பட்ட விடயம். அதோடு விடுதலை புலிகளால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவினர்கள் என்ற அடிப்படையில் ஒரு சிலரை கூட்டிச் சென்று தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய அந்த நினைவிடத்திற்கு முன்பாக மிக பெரும் போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்திருந்தார். அதோடு திலீப் ஜெயவீர இப்போது அவர் எந்த கட்சியிலே இருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது சர்வஜன அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற திலீப் ஜெயவீரவனுடைய கட்சியிலே தான் இருக்கின்றார். இந்த அருண் சித்தார்த்தன் இவர் இல்லாத கட்சி இல்லை என்றே சொல்லலாம். கடைசியாக ரணில் விக்ரமசிங்கவோடு கூட்டு சேர்ந்திருந்தார். அங்கஜன் ராமநாதனோடு இருக்கின்றார் என்றெல்லாம் பேசப்பட்டு வருகின்ற போது இப்போது திலீப் ஜெயவீரவோடு சேர்ந்து கொண்டிருக்கின்றார். இவர் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த துணுக்காய் பகுதிக்கு பயணம் செய்து அங்கே இன்னும் ஒரு பெண் தன்னுடைய மனைவி என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற ஒரு பெண்ணோடு அந்த இடத்திற்கு சென்று அந்த பெண்ணுடைய தந்தை காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு இந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையில் துணுக்காய் பகுதியிலே அந்த கிராமத்திலே இருந்து ஒரு பழைய அரிசி ஆலைக்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கே இருந்த மக்கள் சந்தேகம் கொண்டு அவர்களை வழிமறைத்து கடுமையாக அவர்களை பேசி தீர்த்த காணொலிகள் எல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். அதோடு போலீசார் வந்த பின்னர் அவர்கள் பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்ட விடயங்கள் எல்லாம் தெரிந்திருந்தது. எனவே இப்போது ஒரு விடயம் தென்னிலங்கையிலே தலை தூக்குகின்றது. விடுதலை புலிகளால் தான் இந்த செம்மணியிலே இத்தனை பேரும் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இதிலே மிக முக்கியமான விடயம், இதில் இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம் அல்லது இந்த விடுதலை புலிகளால் தான் கொன்று புதைக்கப்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தயாரத்ன தேரர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பௌத்த மதகுருவும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். காரணம், பூநகரி மற்றும் ஆனையிறவு பகுதிகளில் யுத்தம் இடம்பெற்றது. இந்த யுத்தத்தின் போது கொலை செய்யப்பட்ட இராணுவத்தினரை இங்கே கொண்டு வந்து விடுதலை புலிகள் புதைத்திருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எனவே ஒரு இராணுவ சீருடை கூடவா அந்த இடத்திலே சிக்கவில்லை என்ற ஒரு கேள்வியும் வருகின்றது. அதோடு விமல் வீரவன்ச போன்றவர்கள் எல்லாம் விடுதலை புலிகளால் கொலை செய்யப்பட்டவர்களாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் தான் இப்போது தீவிர பேசுபொருளாக இந்த விடயத்தை மாற்றி வருகின்றார்கள். அதாவது Semmani மனித புதைகுழி, பொதுமக்களுடைய மனித புதைகுழி சர்வதேச அரங்கிற்கு செல்ல போகின்றது, இதனை மூடி மறைக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் ஒரு தரப்பிலே தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயம். இப்போது மனித புதைகுழி இருக்கின்ற இடம், அதற்கு அருகாமையான இடங்கள் எல்லாம் உயர் பாதுகாப்பு வலயம் என்ற அடிப்படையில் இருந்தது. எல்லோருக்கும் தெரிந்த பூம்புகார் பகுதி, அதற்குள்ளே செல்வதென்றால் பல காலமாகவே தடுத்து வைக்கப்பட்டிருந்த பகுதி பின்னர் தான் விடுவிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த பகுதிகள் எல்லாம் மக்கள், அதாவது பூநகரியிலிருந்து யாழ்ப்பாணத்துடனான தொடர்பை ஏற்படுத்துவதற்கான பகுதியாக இருந்ததாம். இந்த பகுதியிலே வந்த மக்கள் பணத்திற்காகவும் அவர்கள் வைத்திருந்த உடைமைகளுக்காகவும் இராணுவத்தினராலோ அல்லது யாரோ ஒருவரால் கொலை செய்யப்பட்டு அந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் பலதரப்பட்ட கருத்தாக இருக்கின்றது. எனவே 1996ஆம் ஆண்டு தொடக்கம் 2000க்கு இடைப்பட்ட காலப்பகுதிகளில் இது நடந்திருக்கலாம் என்பதுதான் அதிக கருத்தாக இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான ஆதாரம், இந்த Semmani மனித புதைகுழியானது இராணுவத்தினரால் தான் நிகழ்ந்தது என்பதற்கு மிக மிக முக்கியமான ஆதாரம் என்பது இந்த கிருசாந்தி படுகொலை. இந்த கிருசாந்தி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவருடைய தாய், கிருசாந்தியுடைய தாய், அவருடைய சகோதரர், அவருடைய அயல் வீட்டார், உறவினர் என்று எல்லோருமே கிருசாந்தியை தேடி சென்ற போது படுகொலை செய்யப்பட்டு அந்த இராணுவ முகாமுக்கு அருகிலே செம்மணியிலே புதைக்கப்பட்டிருந்தார்கள் வயல் நிலத்திற்குள்ளே. அது பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டு அது சார்ந்த 7 பேர் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அதிலே மிக முக்கியமான ஒரு மரண தண்டனை கைதி என்று சொல்லப்படுகின்ற சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற அந்த இராணுவத்தைச் சேர்ந்த நபர் பல இராணுவ வீரர்களை, இராணுவத்தினரை கைகாட்டியிருந்தார். அதாவது இந்த Semmani பகுதியிலே, இப்போது மீட்கப்படுகின்ற பகுதியாக இருக்கலாம், அந்த Semmani என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதிகளிலே கிட்டத்தட்ட 400 தொடக்கம் 600 வரையிலான மனித உடல்கள் இருக்கின்றது. பொதுமக்கள் யாழ்ப்பாணத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே இருந்து பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டு இந்த இடத்திலே கொண்டு வந்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் 20 இராணுவ அதிகாரிகளுடைய பெயர் விவரங்களை கொடுத்திருக்கின்றார். அந்த காலகட்டங்களிலே 98 காலகட்டங்களிலே கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த விடயத்தை மையமாக கொண்டு அங்கே அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற போது 2 சகோதரர்களுடையது மொத்தமாக 15 உடல்கள் மீட்கப்பட்டிருந்தது. எனவே இதை தோண்டினால் அல்லது இதனை அகழ்ந்தால் நிச்சயம் இது மிக பெரும் ஆபத்தை இலங்கைக்கு ஏற்படுத்தும் என்ற அடிப்படையிலே அப்போதே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசாங்கமானது அதை விட்டு நழுவல் போக்கோடு இதற்கு மேலே மனித புதைகுழிகள் இல்லை அல்லது மனித எச்சங்கள் இல்லை என்று அதை அப்படியே மூடிவிட்டார்கள். எனவே அந்த சோமரத்ன ராஜபக்ச குறிப்பிட்ட விடயமானது நாங்கள் மட்டும் பிழை செய்யவில்லை, மேலும் பல இராணுவ வீரர்கள் பிழை செய்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இதற்குள்ளே 400 தொடக்கம் 600 பொதுமக்களுடைய உடல்கள் இருக்கின்றது, இதனை கொலை செய்தவர்கள் எல்லாம் இராணுவ அதிகாரிகள் தான் என்ற அடிப்படையில் 20 பேருடைய பெயர் விவரங்களை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த 20 இராணுவ வீரர்களும் விசாரிக்கப்படவில்லை. அவர்கள் பின்னர் பிணையிலே ஒரு சிலர் கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டதாகவும் சில செய்திகள் அந்த காலத்திலே வந்து சில செய்திகள் குறிப்பிடுகின்றன. எனவே அந்த இராணுவ வீரர்கள் செய்தார்கள் என்பதை ஒரு இராணுவத்தை சேர்ந்த, அதுவும் கொலை குற்ற அந்த கிருசாந்தி கொலை வழக்கிலே மிக முக்கியமான மரண தண்டனை கைதியான அந்த இராணுவத்தை சேர்ந்த நபர் குறிப்பிட்டதான் மிக மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கிறது. எனவே அதனுடைய எச்சங்கள் தான் அந்த 98 அகழப்பட்டு மூடப்பட்டதனுடைய எச்சங்கள் தான் இப்போது வெளிவருகின்றது. ஒருவேளை 1995 யாழ்ப்பாணத்தை விட்டு மக்கள் இடம்பெற வேண்டிய நிலை ஏற்பட்டது. விடுதலை புலிகளும் யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறியிருந்தார்கள். மக்களும் யாழ்ப்பாணத்தை விட்டு கிட்டத்தட்ட 5.5 லட்சம் தொடக்கம் 6 லட்சம் வரையிலான மக்கள் அந்த Semmani பகுதியினூடாகவும் அதனை கடந்து கிளாலியூடாகவும் அதனை கடந்து இந்த பல்வேறு பகுதிகளினூடாக புலம்பெயர்ந்து யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறியிருந்தார்கள். நாங்கள் யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியே போக மாட்டோம் என்று உள்ளே இருந்தவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்பதும் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் அவர்கள் என்பதும் மிக முக்கியமான விடயம். அத்தோடு பின்னர் யாழ்ப்பாணத்திலே வந்து மக்கள் குடியேறுகின்ற போது சில சந்தேகத்தின் அடிப்படையிலே விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்படுகின்றவர்கள் எங்கே என்று தெரியாது. சிலர் குடும்பமாக சென்றவர்கள் என்றும் எங்கே என்று தெரியாது. இப்படியானவர்கள் எல்லாம் இந்த மனித புதைகுழிகளாக இப்போது மீட்கப்படுகின்றார்கள் என்பதுதான் இருக்கின்ற மிக மிக முக்கியமான விடயம். எனவே இதற்கு மிக முக்கியமானது, அதாவது இந்த Semmani மனித புதைகுழியானது பொதுமக்கள் தான் இராணுவத்தினரால் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதற்கு மிக முக்கியமான ஆதாரம் அந்த சோமரத்தின ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்ற அந்த ஆதாரம். இதனை நாங்கள் குறிப்பு சாதாரணமாகவே இந்த கூகுளிலே நாங்கள் சர்ச் செய்கின்ற போது அந்த விடயம் வருகின்றது. அதாவது சோமரத்தின ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற நபர் குறிப்பிட்டதாக, அதுவும் இராணுவத்தினரால் கொலை செய்யப்பட்டு 400 தொடக்கம் 600 தமிழ் மக்கள் பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஆதாரம் இருப்பதாகவும் பல்வேறு செய்திகள் வந்திருக்கின்றது. எனவே இந்த விடயம்தான் இதற்கு மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கின்ற போது இந்த அருண் சித்தார்த்தன் உட்பட தென்னிலங்கையினுடைய பல்வேறு சக்திகள் இதனை திசை திருப்புவதற்கான, அதாவது தென்னிலங்கை இனவாதிகள், தேசியவாதிகள், அதாவது சிங்கள மக்கள் மத்தியிலே அவர்களை தேசியவாதிகள் என்று சொல்வார்கள். எங்கள் சார்ந்த சிறுபான்மை மக்களை சார்ந்த தமிழர்கள், தமிழ் பேசுகின்ற இஸ்லாமியர்கள் சார்ந்த அவர்களுடைய கருத்துக்கள் வெவ்வேறு விதமாக இருக்கும். எனவே அந்த நபர்கள் இப்போது இந்த விடயத்தை திசை திருப்புகின்ற செயலை தீவிரமாக செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான திருப்பு முனையாக இப்போது 33 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதுவரையிலே எந்த விதமான துணிகளோ ஆடைகளோ அல்லது வேற இதர பொருட்களோ மீட்கப்படாத சூழ்நிலையிலே இப்போது ஒரு பயணப்பை மற்றும் ஒரு துணி மீட்கப்பட்டிருக்கின்றது செய்தி வந்திருப்பது மாத்திரமல்லாமல் இந்த ரோன் தொழில்நுட்பத்தினூடாகவும் செய்மதி தொழில்நுட்பங்களின் ஊடாகவும் அருகாமையிலே பல்வேறு இன்னும் பல மனித உடல்கள் இருக்கலாம், மனித புதைகுழி இருக்கலாம் என்ற அடிப்படையில் ஆதாரப்படுத்தப்பட்டிருப்பதாக ராஜ் சோமதேவா அவர்கள் சர்வதேச ஊடகங்களுக்கு செய்தி வழங்கியிருக்கின்றார். எதிர்வருகின்ற நாட்களிலே அங்கும் தோண்டுதல் நடவடிக்கைகள், அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. எனவே இந்த விடயம் அம்பலப்படுத்தப்பட வேண்டும். காரணம், பல்வேறு மனித புதைகுழிகள் வெளிவந்து அவை அத்தனையுமே மூடி மறைக்கப்படுகின்ற ஒன்றாகவே இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமானது இந்த மன்னார் சதோசாவாக இருக்கலாம், அதோடு மன்னார் திருக்கேஸ்வரமாக இருக்கலாம், கொக்கு தொடுவாயாக இருக்கலாம். பல்வேறு பகுதிகளிலே மனித புதைகுழிகள் என்ற விடயம் கொஞ்சம் வெளிவந்திருக்கும், அது அப்படியே மூடி மறைக்கப்படுகின்ற பகுதிகளாக இருக்கும். அதோடு அச்சுறுத்தல் இருக்கும். அது சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றவர்களுக்கு அச்சுறுத்தல் நிலவி வருவது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது இந்த அரசாங்கம் இந்த மனித புதைகுழி விடயத்தில் எப்படியான முடிவுகளை எடுப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.